முன்னுரை. வேதங்களையும் உபநிஷதங்களையும் எளிய தமிழில் எல்லா தரப்பினரும் எளிதில் அறிந்து கொள்ளும் வடிவில் இந்த புனித நூல் எப்படி உருவானது என்பதை எழுத வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். சென்ற ஆண்டின் துவக்கத்தில் நல்ல நூல் வெளியீட்டாளர்களான சென்னையைச் சேர்ந்த நர்மதா பதிப்பகத்திற்கு சுக்ரநீதி என்ற நூலை தமிழில் நான் எழுதித் தந்தால் வெளியிட இயலுமா என்று கேட்டிருந்தேன். உடன் அதன் உரிமையாளர் எங்களிடம் அது ஏற்கனவே இருக்கிறது. அதற்கு பதிலாக என்னுடைய நீண்ட நாளைய கனவான 4 வேதங்களையும் தமிழில் உங்களால் எழுதித் தர முடியுமா என கேட்டார். எனக்கு உடலெல்லாம் அதிர்ச்சியின் அலை பரவியது. 7 கடல்களை தாண்டுவதும் இதனை செய்ய ஒப்புக்கொள்வதும் ஒன்றுதான் என நினைத்து என் உடல் நிலையையும் என் வயதையும் குறிப்பிட்டு என்னால் முடியுமா என்று நீங்களே சொல்லுங்கள் என்றேன். அன்று முதல் 15 நாட்கள் வரை தொடர்ந்து தொலைபேசியில் இதனை வற்புறுத்தினார்கள். எழுத்தாளர்கள் சிலரிடமும் இதை பற்றி கேட்டிருக்கிறார். அதில் ஒருவர் திரு அயக்கன் என் நெருங்கிய நண்பர். இப்பொழுதே அவரிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்து விடுங்கள். இனி அடுத்த தலைமுறையில் இவர் போல பல மொழிகளை அறிந்தவர்கள் கிடைப்பது அரிது என்று வேறு சொல்லிவிட்டார். மறுபடியும் திரு ராமலிங்கம், நான் உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் தந்து நீங்கள் எழுத உங்களுக்கு உதவியாக என்னென்ன வேத நூல்கள் வேண்டுமோ அதனை பற்றி எனக்கு எழுதுங்கள், உடன் அனுப்பி வைக்கிறேன். ஆனால் நீங்கள்தான் எழுத வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். நீங்கள் எழுத மறுத்தால் இந்த திட்டத்தையே மறந்து விடுகிறேன் என்று தொலைபேசியில் சொல்லிவிட்டு மறுநாளே பம்பையைச் சேர்ந்த அமரர் ஜம்புநாத சாஸ்திரிகளின் 4 வேதங்களின் அரிதான தமிழாக்கத்தையும் அனுப்பிவிட்டார். வேத மூலம் இல்லாமல் அதனை என்ன செய்வது என்று நான் வழிக்கும் வேளையில் என் குடும்பத்தில் தற்சமயம் மூத்தவரும் சென்ற ஆண்டிற்கு முந்தைய ஆண்டு வடமொழி இலக்கியத்திற்காக தேசிய விருது பெற்றவரும் சலஷ்ண கணபாடியம் ஸ்ரீ காஞ்சி சங்கர மடத்தில் வேத பாஷ்ய மணி என்ற பட்டத்தை மகா பெரியவரால் கர கமலங்களால் பெற்றவரும் என் தந்தைக்கு சமமானவருமான வடுவூர் வீர்வல்லி ஸ்ரீ தேசிகாச்சாரியாரிடம் இது பற்றி சொல்லி உங்களால் அவ்வப்பொழுது நான் எழுப்பும் சந்தேகங்களை நீக்கி உதவ முடியுமா என்று கேட்டேன். அவரும் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டார். பின்னர் என் ஞானாச்சாரியாரும் வேதங்களின் கடலாகவும் சாத்திரங்களின் நதியாகவும் சகலகலா வாசஸ்திபதியாகவும் பல நூல்களை வடமொழியிலும் தமிழிலும் எழுதியவராகவும் தற்போது சென்னை மேற்கு மாம்பலத்தில் வசித்து வருபவருமான 98 வயதான ஸ்ரீ உ.வே. அக்னிஹோத்திரம் ராமானுஜ தாத்தாச்சாரியரிடம் இது பற்றி கேட்டேன். அவரும் உற்சாகமுடன், என்னால் உன்னை மறக்க முடியாது, நீ எழுது, உன்னால் முடியும், என் பூரணமான ஆசீர்வாதம் உனக்குண்டு, உனக்கு.
உனக்கு வேண்டிய உதவிகளை எப்பொழுது வேண்டுமானாலும் கேள், செய்ய சித்தமாக இருக்கிறேன் என்று கடிதம் வழியே ஆசீர்வாதங்களை அள்ளி வைத்து அனுப்பினார். இப்பொழுது எனக்கு தெய்வ நதர்சமான இரு பெரியவர்களின் பரிபூர்ண ஆசி கிடைத்துவிட்டது. மனம் எழுதலாம் என்று சொல்லியது. ஆயினும் வேதங்களுடன் உபநிஷதங்களையும் சேர்த்தே எழுதினால் என்ன என்று தோன்றியது. உடன் மயிலை ராமகிருஷ்ணன் மடத்திற்கு என் லட்சியத்தை பற்றி குறிப்பிட்டு எழுதினேன். அங்கிருந்து உடன் பதிலும் ஆசிகளும் வந்தன. என் முயற்சிக்காக 10 உபநிஷதங்களையும் சலுகை விலையில் அனுப்பி வைப்பதாக எழுதினார்கள். அத்தனையும் திரு ராமலிங்கம் உடன் வாங்கி அனுப்பினார். இப்பொழுதும் என் மனம் இவையெல்லாம் போதாதே என்று நினைத்து மறுபடியும் பம்பாய் அமரர் ஜம்புநாதனின் மகளுக்கு எழுதினேன். அவர்கள் மனமுவந்த வேதசிந்திரிகை என்ற நூலையும் உபநிஷத கதைகளையும் என்ற நூலையும் அனுப்பி வைத்தார்கள். அவர்களுக்கு என் நன்றி. அவைகளை நான் முழுமையாக பயன்படுத்தி கொண்டேன். ஆயினும் மனம் ருக்வேதம் பற்றி நெருடிக்கொண்டே இருந்தது. அமரர் எஸ். சுந்தரராஜன் எழுதிய ஆங்கிலத்தில் Rigvedic Relics from Ancient Civilization என்ற நூலை வாங்கி அனுப்பும்படி திரு ராமலிங்கத்திற்கு எழுதினேன். அதுவும் உடனே வந்தது. இன்னும் மனம் அஞ்சியது. திரு காவேரி ரங்கநாதனிடம் அரவிந்தாசிரமம் ருக் வேத விளக்கங்களில் சில கேட்டறிந்தேன். வேதக்கடலில் மெல்ல இறங்கினேன். அலைகளில் என்னை உள்ளே அனுமதிக்கவில்லை. கரையிலே ஏராளமான துணை நூல்கள் என்னை குமைந்து வேதத்தில் பல ஆராய்ச்சிகள் நடத்திக்கான. ஆனால் அவை எல்லாவற்றையும் சிகரம் வைத்தாற்போல வைகுண்டவாசி நாவால் பக்கம் தேவநாதாசாரியார் சுவாமி அவர்கள் தரணி புகழ் தஞ்சையை சரஸ்வதி மஹாலில் இந்த வேத ஆராய்ச்சி பிரிவில் பணி செய்திருப்பது தெரிந்தது. உடன் அங்கிருக்கும் என் நண்பர் வழியே அந்த ஆராய்ச்சி கட்டுரைகளில் அற்புதமான சிலவற்றின் பிரதிகளை எழுதி கொண்டேன். இப்பொழுது நெஞ்சம் அஞ்சியது. எழுதப்போவது வேதங்களையும் உபநிஷதங்களையும் பற்றி அல்லவா? மூன்று வேதங்கள் கையிலிருந்தன. நான்காவது வேதமான அதர்வாண வேதம் அகப்படவேயில்லை. அப்போது ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவாள் அவர்கள் 1958-59 ஆண்டுகளில் மயிலை சமஸ்கிருத கல்லூரியில் ஓராண்டு காலம் ஆற்றிய உபன்யாசங்களை தொகுத்து அமரர் கீவாஜி அவர்களுக்கு ஒரு பெரிய ஞானக்கடல் போன்ற அமுத கலசமாக சில தொடர் நூல்களை வெளியிட்டிருந்தார் என்பது
அவருக்கு கொடுத்து ரொம்ப நேரம் ஆச்சு, கொடுங்கப்பா.
நினைவுக்கு வந்தது.
விளையாண்டுக்கிறாடா.
உடனே என் பால்ய நண்பர், என்னுடைய முதல்
கொடுமாமா, எவ்வளோ நேரம் ஆச்சு.
எப்படிக்கிறாப்ப?
வகுப்பு முதல்
அவன் குளிச்சப்போ கொடுத்தது.
பள்ளி படிப்பு முடியும் வரை படித்த பரம ஆஸ்திருக்கும் வழக்கறிஞருமான மன்னார்குடி திரு முத்தையா என்பவரை அணுகி இந்த வழக்கறிஞருமான மன்னார்குடி திரு முத்தையா என்பவரை அணுகியிருந்த நூல்களை கிடைக்குமா என்று தொலைபேசியில் கேட்டேன். அடுத்த 10வது நிமிஷத்தில் 3 தொகுப்புகளை எனக்கு அனுப்பப்பட்டன. அதில் வேதங்களின் வரலாறு இருந்தது. மகா பெரியவாள் அதர்வாண வேதம் பற்றி குறிப்பிடும் பொழுது அது இந்தியாவை விட்டு 400 ஆண்டுகளுக்கு முன்பே வெளிநாடுக்கு சென்று விட்டதாக சொல்லியிருந்தார். அதுவே தெய்வத்தின் குரல் அல்லவா? அத்துடன் வேதம் தோன்றிய வரலாறு பற்றியும் மிக மிக அற்புதமாக பேசியிருந்தார். அத்தனையும் என் வேத நூலில் முதலில் கட்டுரையாக முதல் வைரமாக படித்து கொண்டேன். அதனால் என் நண்பருக்கு நன்றி கூறிவிட்டு கலைமகள் காரியாலயத்திற்கு அந்த உபன்யாசங்களின் தொகுப்பு இருந்தால் அனுப்பி வைக்க இயலுமா என கேட்டிருந்தேன். அதன் ஆசிரியர் கலைமகள் கீழாம்புரி திரு சங்கர சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு முரட்டு வால்யூமையே அனுப்பிவிட்டார். என் மனம் ஓரளவு நிறைந்தாலும் அதர்வாணம் என்ற நினைவு உறுதியது. உடன் ஞானாச்சாரியின் ஸ்ரீ உவே அக்னிஹோத்திரம் ஸ்ரீ ராமானுஜ தாத்தாச்சாரியருக்கு இது பற்றி கவலையுடன் கேட்டிருந்தேன். அவர் அபயம் தந்தார். நீ உடனே உன் பதிப்பாளர் திரு ராமலிங்கத்தை என்னை வந்து பார்க்கச் சொல், நீ கேட்டது கிடைக்கும் என்றார். அவரும் சொன்னார். ஆசியும் பெற்றார். அதர்வாணமும் வந்தது. இதுவரை படிச்சிட்டேன், இதை கூட படிக்கிட்டா.
முடிஞ்சது. அதுதான் இன்னொரு அத்தியாயம் வர வரைக்கும் படி.
இனி எல்லோராலும் எல்லா
பொறுமையாக படி. பட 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 படன்னு படிக்கிற பாரு, அதில் தவறுன்னு வரும், மிஸ்டேக் வரும். அதனால் நீ பொறுமையாக படி. அப்போ.
இனி எல்லோராலும் எல்லா சிந்தாதிகளாலும் ஒப்புக்கொள்ள கூடிய வகையில் ஒரு எளிய பாமரனுக்கும் புரியும் வகையில் எழுத வேண்டும் என்பதே என் நோக்கம்.
சரி சரி.
அதற்காக உபநிஷதங்களை முதலில் எடுத்து கொண்டு ஒவ்வொன்றாக எளிய தமிழில் எழுதினேன். ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். தற்போது இந்த நூல் வேத விற்பன்னர்களுக்காகவே, வேதம் பயின்ற மகா வித்வான்களுக்காகவே. இது ஒரு குறிப்பிட்ட கொள்கை உடையவர்களுக்காக எழுதப்படவில்லை. தமிழ் படிக்கத் தெரியாத தமிழ் படிக்கத் தெரிந்த ஒரு சாதாரணர் வேதங்களையும் உபநிஷதங்களையும் உள்ளடக்கிய கருத்துக்களை சிரமப்படாமல் புரிந்து கொண்டு வேதத்தில் இத்தனை இருக்குதா என்று வியக்கும்படி விளக்க வேண்டும் என்பதே என் நோக்கமாக இருந்து என் வெளியீட்டாளரும் அதனை விரும்பினார். அதனால் ஆத்மா, பரமாத்மா, பிரம்ம, ஜீவன், முக்தி, உயிர், உடல், ஞானம் பற்றி எல்லா விவாதத்திற்கு இடம் தராமல் எழுத முயன்றேன். ஒரு மதக் கொள்கையின் ஸ்தாபனம் என் நோக்கமல்ல, கண்டனங்களுக்கும் இலக்கல்ல. அதற்கென பெரிய பெரிய ஞானிகள், வேதாந்திகள் இருக்கிறார்கள். அவர்கள் பல நூறு ஆண்டுகளாக அந்த பிரம்மத்தை பற்றிய விவாதத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். கலியுகம் முடிந்தாலும் அதற்கு முடிவு வராது. அவர்கள் மட்டும் ஒன்றையே மறந்துவிட்டார்கள். விவாதம் செய்யும் பொழுது பிரம்மம் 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 என்று சொல்லும் அவர்கள் தங்கள் நாவிலே பிரம்மம் நடமாடுவதை மறந்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து அதனை தொடாமலேயே எழுத முயன்றேன். அதற்கு எனக்கு மயிலை ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தின் உபநிஷத விளக்கங்கள் பெரிதும் உதவின. குறிப்பாக ஸ்ரீ அண்ணா அவர்களின் அற்புத விளக்கம் எனக்கு வேத கடல்களின் நடுவே ஒரு கலங்கரை விளக்கமாக இருந்தது. ஸ்ரீ அண்ணா அவர்களுக்கும் மயிலை ஸ்ரீ ராம கிருஷ்ண மடத்திற்கும் நான் பெரிதும் கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்களுக்கு என் அவர்களுக்கு என் இதயபூர்வமான நன்றிகள் சொன்னால் மட்டும் போதாது, என் நமஸ்காரங்களையும் உரித்தாக வேண்டும். பணி தொடங்கியது. இதனை இப்படி செய்யலாமா என்று இதனை வெளியிடப் போகும் பதிப்பகத்தின் உரிமையாளர் திரு ராமலிங்கம் அவர்களிடம் கேட்டேன். அவர் வழக்கம் போல, நான் ராமலிங்கம் பேசுகிறேன், நமஸ்காரம். நீங்கள் உங்களின் இஷ்டப்படி சுதந்திரமாக ஒரு திட்டம் போட்டுக்கொண்டு எழுத எல்லா உரிமைகளையும் வழங்குகிறேன் என்றார். உடன் நான் ருக்வேதம், தொடர்ந்து அதன் உபநிஷதம், யஜுர் வேதம், அதனை சார்ந்த உபநிஷதங்களை என்று ஒரு அம்பை உருவாக்கி கொண்டு இடை இடையே ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவாளின் உபன்யாச கட்டுரைகளையும் வேத ஆராய்ச்சி கட்டுரைகளையும் தகுந்த இடங்களில் 10-11ஆம் மாதம் 10 நாட்களில் எழுதி முடித்தேன். இதில் விந்தை என்னவென்றால், எழுதும்போது நான் எழுதியதாக எனக்கு நினைவில்லை. ஏதோ ஒரு சக்தி என்னை எழுத வைப்பதாகவே உணர்ந்தேன். எல்லாவற்றையும் சிகரமாக நம்மாழ்வார், பாரதியார் திருக்குறள், திருவாசகம், தாயுமானவர், திருமூலர், ஸ்ரீ வடலூர் ராமலிங்க அடிகளார் ஆகியோரின் பாகங்களையும் ஹிந்தியிலிருந்தும் மகான் கபீர்தாசர், மகாதேவி வர்ம, ராமதாரி சிங்திநகர் ஆகியவர்களின் பாகங்களையும் கீதையிலிருந்து சிலவற்றையும் மேற்கோள்களாக காட்டி இதனை ஒரு பொதுமறை நூலாக ஆக்கி முயன்றேன்.
அது வரைக்கும் படிக்கணும்.
முன்னுரை. நூலின் துவக்கத்தை ஸ்ரீ மகா பெரியவாளின் கட்டுரையுடன் முடிவும் அந்த முனிவருடைய இரண்டு கட்டுரைகளிலிருந்தும் தொகுத்தும் எழுதி முடித்தேன். இத்தனைக்கும் எனக்காக மிக பெருமையுடன் காத்திருந்து எனக்கு தன்னுடைய சிறந்த ஒத்துழைப்பை நல்கிய நல்ல நூல் வெளியீட்டாளர்களான நர்மதா பதிப்பகத்தின் உரிமையாளரான திரு ராமலிங்கத்தை என்னால் மறக்கவும் இயலாது. அவருக்கு எத்தனை தடவை நன்றி சொன்னாலும் போதாது. ஸ்ரீ ராமஜெயம் எழுதுவதும் போல நன்றி நன்றி என நாளும் எழுதி கொண்டே போகலாம். அதற்கு அவர் முழுமையான தகுதி பெற்ற நல்லவர், வல்லவர், நல்லதையே போற்றுபவர், வரவேற்பு நல்குகின்றவர். வளர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிற எங்கள் நட்பு, எங்கள் உறவு என்றும் நிலைக்கும். மறுபடியும் அவருக்கு எனக்கு உதவிய அத்தனை பேருக்கும், குறிப்பாக ப்ரூஃப்களை சரிபார்க்க உதவிய எனது நண்பர் ஆகமபூஷணம் ஆன்மீக கடல் மன்னார்குடிய திரு ஆர் ஆர் சம்பகேச தீஷதர் அவர்களுக்கும் என் மாணவர் ஆன்மீக கடல் மன்னார்குடி திரு ஜானகிராமன்
ஜானகிராமன்.
இல்லைங்க,
ஆமாம், ஜானகி.
ஜானகிராமன் அவர்களுக்கும் என் நன்றியினை உரித்தாகக் கொள்கிறேன். மேலும் ஒரு சிறப்பு உதவியாக ஹிந்தி பயின்ற வகையில் எனது மாணாக்கரும் மன்னார்குடி தேசிய மேல்நிலைப்பள்ளியின் முன்னாள் முதுகலை பட்டதாரி ஆசிரியரும் எனது நீண்ட நாள் சக எழுத்தாளர் நண்பருமான வடுவூர் ஸ்ரீ அப்பாக்குட்டி வகையறாவின் திரு ஜி. ஜெயராமன் ஜானகிராமனாலன் அவர்களுடனான தொடர்பு எனக்கு பெரிதும் துணை நின்றது என் அதிர்ஷ்டமே என்பதை பெருமையுடன் இங்கு நான் குறிப்பிட கடமைப்பட்டுள்ளேன். நமஸ்காரம்.
திருத்தி போடு. அண்ணன் அப்புறம்.